Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் 68:20. நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். ஆண்டவராகிய கர்த்தரால் மரணத்திற்கு நீங்கும் வழிகளுண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பாரங்களை நாம் சுமந்தாலும் நம்மை இரட்சிக்கிற தேவன் அவரே. கர்த்தரால் கிருபை பெற்ற நமக்கு மரணத்திலிருந்து நீங்கும் வழிகள் இருக்கிறது. நாம் எப்பொழுதெல்லாம் தேவன் காட்டும் வழிகளில் நடக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நமக்கு வரும் மரணத்திலிருந்து அவர் விடுவிப்பார். இப்போது நமக்கு ஒரு ஆபத்து வருகிறது என்றால் மனிதராக இருக்கிற நம்மால் அதை தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் நம் ஆண்டவரால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு நம் சரீரத்தில் அநேக பலவீனங்களால் மரணத்திற்கு ஏதுவாக இருக்கலாம். பயப்படாதீர்கள், தேவன் உங்களை இரட்சிக்க வல்லவர். தேவன் இந்த உலகத்திற்கு மரண பயத்தில் இருக்கிற ஜனங்களை மீட்கும்படியாக வந்தார். ஐயோ, நான் மரித்து போய் விடுவேனோ, ஐயோ என் வாழ்க்கை என்ன ஆகுமோ என்று சொல்லாமல், கர்த்தாவே என் பலவீனங்களுக்காக ஸ்தோத்திரம், என்னுடைய பயங்கள் நீங்குவதற்காக ஸ்தோத்திரம், எனக்கு உண்டாகும் எல்லா பிரச்சனைகளும் மாறுவதற்காக ஸ்தோத்திரம், எனக்குள் நீர் இருப்பதற்காய் ஸ்தோத்திரம், என்னை வழி நடத்துவதற்காக ஸ்தோத்திரம் என்று சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்வில் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தரை விசுவாசிக்கிற ஆத்துமாக்களை குறைவில்லாமல் நடத்துவார். நம்முடைய தேவன் இரட்சிப்பை அருளும் தேவனாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் தேவன் அருளும் இரட்சிப்புக்காக காத்திருங்கள். அப்பொழுது உங்களுக்கு வருகிற எல்லா மரணத்திலிருந்து அவர் உங்களை விடுவிப்பார். நம் சர்வ வல்லமையுள்ள தேவனை கனப்படுத்தி உயர்த்துங்கள். அவர் உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைப்பதற்கும் மேலான காரியங்களை செய்வார். ஆமேன்.